கிறிஸ்துவில் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஆர்மேனிய நாட்டு புனிதர் ஐசக்கின் வரலாற்றை பார்க்க இருக்கிறோம். ஆர்மீனிய குடும்பத்திலிருந்து வந்த ஐசக் ஆசியா மைனரின் ஹெலனிஸ்டிக் கலாச்சாரத்திலும் கான்ஸ்டான்டினோப்பிளிலும் கல்வி கற்றார். அவரது மனைவி இறந்த பிறகு அவர் ஆர்மேனிய துறவரத்தை மேம்படுத்தினார். அவரது இல்லத்தை ஒரு மடாலயமாக மாற்றினார். அவரது ஆணாதிக்க நிர்வாகத்தை துறவு வாழ்க்கையுடன் ஒருங்கிணைத்தார். ஐசக் மதகுரு ஒழுக்கத்தை கடுமையாக்கினார். ஆர்மேனிய ஆயர்கள் மீது பிரம்மச்சரியத்தை அமல்படுத்தினார். அவர் பள்ளிகள் மற்றும் தேவாலயங்களை நிறுவினார். ஆர்மேனிய ஆணாதிக்க உரிமைகளுக்கான கான்ஸ்டான்டினோப்பிளின் அங்கீகாரத்தை பெற்றார். இதன் மூலம் நேரடியான கிரேக்க ஆர்த்தடாக்ஸ் கட்டுப்பாட்டிலிருந்து விடுபட்ட கிறிஸ்தவத்தின் தனித்துவமான மற்றும் தன்னாட்சி ஆர்மீனிய வடிவத்தை உருவாக்கினார். அவரது துணை ஆயர் மெஸ்ரோப் மாஷ்டோட்ஸ் உதவியுடன் ஐசக் பைபிளின் கிரேக்க மற்றும் சிரியா பதிப்புகளை ஆர்மீனிய மொழியில் மொழிபெயர்ப்பதில் அறிஞர்கள் குழுவை வழிநடத்தினார். இந்த மொழியியல் சாதனை ஆர்மேனிய வழிபாட்டு முறை, சடங்கு உருவாக்கம், கிரேக்க மற்றும் பாரசீக ஆட்சியின் கீழ் அதன் பிரிவினையின் போது ஆர்மீனிய ஒற்றுமையை பாதுகாத்தது. அவர் பாரசீக மேலாளர்களால் ஆர்மேனிய தேவாலயத்திற்கு சகிப்புத்தன்மையை வென்றாலும் ஆர்மீனிய இளவரசர்களின் சூழ்ச்சிகளின் காரணமாக ஐசக் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவர் 432 தேவாலய தலைமையை மீண்டும் தொடங்கினார். ஆர்மீனியாவின் 8ஆம் நூற்றாண்டின் அரை புராண வரலாறு, வழிபாட்டு நூல்கள், பழைய ஏற்பாட்டின் விவிலிய வர்ணனைகள், பைசண்டைன் பேரரசர் புரோக்லஸ் மற்றும் பிற கிழக்கத்திய பீடாதிபதிகளுக்கு எழுதிய கடிதங்களின் வரிசையை ஐசக் எழுதியுள்ளார். அஷ்டிஷாட்டின் தேசிய ஆர்மீனிய பேரவையில் ஐசக் கிறிஸ்துவின் தனிப்பட்ட தெய்வீகத்தின் ஆர்த்தடாக்ஸ் கோட்பாட்டை ஊக்குவித்தார். ஐசக்கின் கடிதங்கள் ஆர்மீனியா மேஜரின் 8ஆம் நூற்றாண்டு வரலாற்றின் பிரெஞ்சு மொழிபெயர்ப்பில் வெளியிடப்பட்டுள்ளன.